Welcome friends. இன்னைக்கு நம்ம பூ கட்டலாம். எப்படி கட்டுறதுன்னு சொல்லி தரேன். ஃபஸ்ட்டு இந்த நூலில் இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம இந்த இந்த ரெண்டு விரல்களால் இந்த ரெண்டு பூவையும் பிடிச்சிக்கிட்டு இந்த இந்த விரல் நல்லா பார்த்துக்கோங்க.
மேலே ஒன்று, கீழே ஒன்று.
இந்த விரலை இப்படி வச்சு இப்படி சுற்றிட்டு இந்த இந்த விரலை இங்கே கொண்டு வந்துடணும். இப்படி கொண்டு வந்து இதை இந்த இந்த பார்த்துக்கோங்க, இந்த விரலை வச்சு இதை இழுத்து சுற்றிட்டு அப்புறம் இதை வந்து நம்ம இழுக்கணும். இழுத்தோடனே நாட்டு விழுந்துடும். கட்டியாச்சு பூவு. இப்போ நம்ம இப்போ இதுக்கு மேலே வச்சு கட்ட போகிறோம். இப்படி மாற்றி மாற்றி இப்படி பக்கத்து பக்கத்தில் வச்சு கட்டாமல் ஒன்று மேலேயும் இப்படி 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 அடுக்கடுக்காக வர்ற மாதிரி நம்ம கட்ட போகிறோம்.
இங்கே
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கற்றுக்கோங்க, பூ கட்டுங்க எல்லாரும். இப்போ யாருக்கும் பூ கட்ட தெரிய மாட்டேங்குது, கோர்க்குறாங்க. இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும். கண்ணை மூடிட்டு கட்டிடலாம், பழகிட்டோன்னா ஈஸி தான் இது. இப்படி வச்சுக்கிட்டு இது மேலே இப்படி வைக்கிறோம் பாருங்க. மேலே வச்சுட்டு இப்படி கொண்டு வந்து இந்த ரெண்டு விரல்களால் இது இழுக்கிறோம். இழுத்துட்டு இப்படி டைட் பண்ணிக்கிற வேண்டியதான். இப்படி வச்சு டைட் பண்ணணும். இது ஃபஸ்ட் டைம் செய்யும் போது நான்லாம் வந்து இந்த குச்சிகளை, வேப்பங்குச்சி இதெல்லாம் உடச்சி போட்டு சின்ன பிள்ளையில அப்படி தான் க பழகிக்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் பூவை வச்சு கட்டி பழகணும். எடுத்த உடனே மல்லிகைப்பூலாம் கட்ட வராது தான். நம்ம வந்து சின்ன சின்ன குச்சிகளை உடச்சி அதில் இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பூ கட்ட ஆரம்பிக்கலாம். இப்போ கனகாம்பரம் கட்டுறோம். கனகாம்பரம் வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கிறதுனால நம்ம வந்து ரெண்டு ரெண்டாக வச்சு கட்டணும். இல்லைன்னா நிற்காது, கட்ட முடியாது, உடஞ்சி போயிடும். இதையும் அதே மாதிரி தான் கீழ்ப்பக்கம் ஃபஸ்ட்டு கீழ்ப்பக்கமாக கொண்டு வந்து டைட் பண்ணிட்டு அப்புறம் மேல் பக்கம் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம், நாட் போடுறோம். போட்டு இப்படி உருவிட்டோம்னா அழகாக வந்துடும்.
இப்போ வந்து மல்லிகை பூவை மட்டும் அடுக்கடுக்காக கட்டுறாங்க.
கீழே இந்த மாதிரி வச்சுருக்கோமா, மேலே அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் வைக்கிறோம். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த சைடில் வச்சு நம்ம கட்ட போகிறோம். அப்போ தான் அந்த அடுக்கு அடுக்காக வரும். இந்த மாதிரி குண்டு குண்டாக வரும். தலையில் வைக்கும் போது பார்க்க அழகாக இருக்கும். இது கட்ட கட்ட அப்படியே ப்ராக்டிஸ் அப்படியே சுற்றி விட்டுக்கிறணும். நம்ம கையை வந்து வச்சுட்டு திருப்பி இந்த பக்கமாக மாற்றிக்கிறணும். ஒவ்வொரு தடவையும் அந்த மாதிரி செய்யணும். அப்போ தான் இந்த அடுக்கடுக்காக வரும். டைரக்ஷன் மாற்றிக்கிட்டே இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கட்டிட்டோம். பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக உருண்டையாக வந்துருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் கட்டி ட்ரைனிங் எடுத்துக்கோங்க. ப்ராக்டிஸ் பண்ணுங்க, வந்துடும். மெல்ல மெல்ல பழகுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
மறக்காமல் கவிதாஸ் பேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.